வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடங்க, பல்லடத்தில் அமைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத அசத்தலான ஆஃபருங்க. இந்த வாரம் ஏழு நாள் ஆஃபரில் அசத்தலான ஆஃபர். அந்த ஏழு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா maruti eight hundred ரெண்டாயிரத்தி பத்துங்க, ரெண்டே ஓனரு, வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரையிலுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குதுங்க. பதினொன்றுக்கு பன்னெண்டு நாம கொடுக்குற ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நம்ம வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நம்ம கேட்குறது வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தானுங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா தான் கேட்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான். நேரில் வாங்க, என்னால் எவ்வளோ கைமணி எடுத்து தரணுமோ எடுத்து தந்துடலாம். ஃபுல் ஆப்ஷன் வண்டி இன்னைக்கு கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான். இந்த இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான். வாங்க, நம்ம ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நேற்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, நம்மளால் எவ்வளோ கைமணி பண்ணி எடுத்துறவோ எடுத்து கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா டவேராங்க, சார்லட் டவேரா ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ஓனர்ஷிப்பில் வந்துருதுங்க. வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். வாங்க, இன்னுமே எங்களால் எவ்வளோ கைமணி பண்ணி எடுத்து தர முடியுமோ எடுத்து தந்துடுறோம். வெறும் தொண்ணூத்தையாயிரம் ரூபா தான் நம்ம கேட்குறோமுங்க. நேரில் வாங்க, அதிலிருந்து பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரவங்க டீசல் பண்ணி ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடங்க, பல்லடத்தில் அமைஞ்சிருக்குது. சரியாக திருப்பூர்லேருந்து எட்டாவது கிலோமீட்டர் வந்தீங்கன்னா வெட்டுப்பட்டாங்கட்டுங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி பல்லடத்துலேருந்து சரியாக மூணாவது கிலோமீட்டரில் நம்ம ஆஃபீஸு. நீங்கள் பஸ் விட்டு இறங்குங்கன்னா வெறும் நூறு அடியில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் மு முருகன் கார்ஸில் தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத அசத்தலான ஆஃபருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மார்க்கெட்லேருந்து நம்ம விலை கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். இந்த வாரம் ஏழு நாள் ஆஃபரில் என்னென்ன கார் இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறோம். வாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அசத்தலான ஆஃபர். அந்த ஏழு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் காருங்க maruti eight hundred ரெண்டாயிரத்தி பத்துங்க, ரெண்டே ஓனரு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோட் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் கஸ்டமர் யார் எடுக்கிறீங்களோ அவங்க பேரில் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. லெதர் ஷீட்டுங்க, உங்களுக்கு ஏசி பக்காவாக இருக்கும், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வந்து கேட்டிருந்தீங்க. அவியலுக்கோசரமே நாங்கள் எடுத்துருக்குறோம். நாங்கள் ரீசெண்டாக ஒரு ரெண்டு வாரத்தில் நாங்கள் வீடியோ போடல, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியில் இருந்ததுனால வீடியோ போடல. பாருங்கள், இந்த வாரத்துலேருந்து நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ போடுவோம். பாருங்கள் மக்களே, உங்களுக்கு பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பத்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் முப்பத்தையாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நாம் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாயில் எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் போய் எடுத்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். இது போக வந்து வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே.
நம்ம அசத்தலான ஆஃபரில் ஏழு நாள் ஆஃபரில் இது ரெண்டாவது காருங்க. maruti alto ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டே ஓனருங்க. டிஎன் இருபத்தி மூணு நம்பருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது லாஸ்ட்டுங்க. உங்களுக்கு இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் மாடல் தான். பவர் ஸ்டேரிங் மட்டும் வராது. மித்தபடி உங்களுக்கு பாடி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி காட்டுறதுக்கு ஃபுல் கோட் பெயிண்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இன்ஜின் வந்து நூற்றுக்கு நூறு இருக்கும். லெதர் ஷீட்டுங்க. ஏசி இன்டீரியர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரிஜினல் லெதர் ஷீட்டுங்க. வண்டி நல்லாயிருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஒம்பது எல்எக்ஸ்ஐயாக இருந்துன்னா இன்றைக்கி ஒன்றே முக்கால் ரூபா வரைக்கும் இன்றைக்கி விற்றுட்ருக்குறாங்க. நாம் நம்ம கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள் இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இன்றைக்கி இது கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி எடுத்து கொடுத்தா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரலுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா maruti ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. உங்களுக்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன வேலையை செஞ்சு ஃபுல் பெயிண்ட் பண்ணிங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இன்றைக்கி வந்து பா இன்றைக்கி எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். புது வண்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நாம் கொடுக்குற ரேட் ஆறு நாளைக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்கு இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறாங்களேங்க. வண்டி தெளிவாக இருக்கும், நூற்றுக்கு நூறு இருக்கும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்குறாங்க. நாம் கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டு தான். எங்கள் ரேட் ஆறு நாளைக்கு கொடுக்க முடியாது. ஆல்டோ நிறையா வண்டி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மக்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு வண்டியில் கேட்குறீங்க. அவங்களுக்கோசரமே வந்து நாங்கள் எடுத்து எடுத்து வண்டி போட்டிருக்கிறோம். உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரம் தவறாமல் நம்ம வீடியோ அஞ்சு வண்டி ஆறு வண்டி போட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இன்றைக்கி இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குதுங்க. பதினொன்றுக்கு பன்னெண்டு நாம் கொடுக்குற ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எவ்வளோ கைமணி பண்ணமோ பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அடுத்தது நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது பார்க்க வேண்டிய கார் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாண்ட்ரோலாம் வந்து பெரிய பெரிய விஐபிஸ் தான் அதிகமாக ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய வண்டி நாங்கள் கொடுத்துட்டோம். போன வாரம் மூணு வண்டி கொடுத்தோமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்முன்னு ஒரு ஓட் ஃபுல் பெயிண்ட் பண்ணி வண்டி தெளிவாக இருக்குது. டிங்கரிங் பெயிண்டிங் வேலை எதுவுமே இல்லைங்க. இன்டீரியர்ஸ் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். கம்பெனி சீட் கவர் வந்துடும். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. உங்களுக்கு இன்ஜின் தரமாக இருக்குங்க. நம்ம கொடுக்குறது வந்து நம்ம மெக்கானிக்கம் எலக்ட்ரிஷியன் வேலை எதுவுமே இருக்காதுங்க. நம்ம வண்டியில் நம்ம கொடுக்குறது அந்த அளவுக்கு தெளிவாக கொடுப்போம். பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சாண்ட்ரோ வேணும்னு, அவங்களுக்கோசரமே எடுத்துருக்குறோம். வண்டி நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனருங்க.
இந்த ஒரு சிங்கிள் ஓனர் வந்து இன்றைக்கி ரேருங்க. எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி தேர்ட் ஓனர் ஃபோர் ஓனரில் தான் வருது. இது ஒரே கைப்பட ஓட்டின வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். இன்றைக்கி மார்க் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனர், இருபத்தேழு வரைக்கும் கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் இல்லை. ஒன்றாயிரம் ரூபா போயிட்டுருக்கு. நம்ம வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பெனிஃபிட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்து கொடுக்க அடுத்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறுங்க. உங்களுக்கு மூணு ஓனர்ஷிப்பில் வந்துடுது. வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு ஆயில் போங்க கூட இல்லை, தெளிவாக இருக்கும். நீங்கள் ஷோரூம்லேருந்து வண்டி எப்படி எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு இன்ஜின் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கிறாங்க. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. ஒரிஜினல் பாடி லைனுங்க. உள்ள சீட் உள்ள சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்கள். பண்ணி நீ விட்டுங்களா? ஆ பாருங்கள் மக்களே, எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. அதாவது இன்றைக்கி சாண்ட்ரோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து வண்டி சூப்பராக இருக்குங்க. நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் மட்டும் ஒரு மூணு வண்டி கொடுத்துருந்தோம். நமக்கு கஸ்டமர் வந்து நம்ம காலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறது சாண்ட்ரோ wagonr அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அவங்களுக்கோசரமே நாங்கள் எடுத்துருக்குறோம். இது லெதர் ஷீட்டுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஏசி பக்காவாக இருக்குங்க. நீங்கள் போட்டோன்னே ஃபுல் கூலிங் ஆயிரும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் போட்டிருக்கிறாங்க, கஸ்டமர் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் ஹெட்லைட் எல்லாமே புதுசு மாட்டியிருக்கு. இது உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் இல்லை. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்பாங்க. நம்ம கேட்குறது வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தானுங்க. இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கைவினி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வாங்க, உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி யாராச்சும் லோக்கல் கஸ்டமர் ஆச்சும் இருந்தால் லோன் வசதி இருக்குது, பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலாம் ஆஃபருக்கு ஆஃபர் ஏழு நாள் ஆஃபரில் அடுத்தது பார்க்குறது maruti ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டே ஓனருங்க. இருபத்தொம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குங்க. பேட்ரி புதுசு போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட்டுங்க. எக்ஸ்டீரியர் பா எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாலு அலாய்ஸ் அஞ்சு அலாய்ஸ் வந்து ஸ்டெப்னியோட அலாய்ஸ் வந்துடும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. லெதர் ஷீட் இருக்குங்க. ஏசி பக்காவாக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி ஸ்விஃப்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு லட்சம் ரூபா வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டுருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கொடுக்குறதே ஆஃபர் ப்ரைஸ் தான். எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரிஜினல் கலருங்க. வெறும் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டே ஓனர். நீங்கள் வெளியில் எங்கே வேணாலும் விசாரிங்க. இன்றைக்கி கடைசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஆஃபர் இருக்குது. அவங்களுக்கு வந்து கோட் பண்ணுவாங்க. நாம் கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நம்ம லோக்கல் கஸ்டமர் திருப்பூர், அவிநாசி, காங்கேயம் ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஆறாச்சில் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றரை லட்சம் ரூபா லோன் ரெடியாக இருக்குது, பண்ணி கொடுத்துடலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கொடுக்குற ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா தானுங்க. டீசல் வெஹிக்கிள், வாங்க மக்களே, உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் பண்ணணும்னு பண்ணி கொடுத்துடலாம். நன்றி. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்த கார் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஸ்விஃப்ட்டு தான். இது வந்து ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி ஏழுங்க. பெட்ரோல் வேரியன்ட் வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. உங்களுக்கு இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. நாலு டயர் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். எக்ஸ்டீரியர் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. அங்கங்கே சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி அதே சேம் ஸ்விஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெட்ரோல் ரெண்டாயிரத்தி ஏழு உங்களுக்கு பேப்பர் கரண்ட்டுங்க. உங்களுக்கு நாலு tyre, A C set, body line எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. இன்றைக்கி இப்படி குவாலிட்டியாக இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ரூபா ரெண்டு பத்து வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் எப்போவுமே மக்களுக்கு வந்து ஆஃபர், அதாவது வந்து நம்மளால் எவ்வளோ கம்மி பண்ணி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி வெளியிலலாம் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், இன்றைக்கி ரெண்டே கால் ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் எப்போவுமே ரேட் கம்மியாக தான் கொடுப்போம். இன்றைக்கி நாம் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்க. வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு நம்ம பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துர்லாம். இது லோக்கல் கஸ்டமர் இருந்தாங்கன்னா லோன் ஒரு ஒரு லட்சம் ரூபா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாம். அப்புறம் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி பண்ணுமோ பண்ணி கொடுத்துர்லாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது நம்ம பார்க்குறது ஸ்கோடா ஃபேபியாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேபியா நிறைய கேட்டிருந்தீங்க. நாங்கள் ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருந்தோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க, ரெண்டே ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க, கோயம்புத்தூர் நம்பருங்க. உங்களுக்கு நாலு டயருமே எண்பது பர்சன்ட் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. உங்களுக்கு இன்டி இன்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு. லெதர் ஷீட்டுங்க, லெதர் ஷீட்டு, ஏசி பக்காவாக இருக்கும். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். நிறைய பேர் ஸ்கோடா கேட்டிருந்தீங்க. ஒரு ஸ்கோடா ஆக்டிவா ஒன்று போட்டிருந்தோம், நிறைய கேட்டிருந்தீங்க. அப்புறம் அவங்களுக்கோசரமே ஃபேபியா ஒன்று கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம ஃபேபியா எடுத்துருக்குறோம். இன்றைக்கி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இன்றைக்கி ரெண்டு ஓனர். நீங்கள் வெளியில் விசாரிச்சு பார்த்துக்குங்க, ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பருங்க, சென்னை நம்பர் இல்லை, கோயம்புத்தூர் நம்பரு. இன்றைக்கி நம்ம அசத்தலான ஆஃபரில் நாம் இந்த வண்டிக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்னும் நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். ப்ளஸ் லோன் அவைல அவைலபிள் இருக்குது. வெளி வெளியிலிருந்து வரவங்களுக்கு நம்ம டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. அடுத்தது நம்ம அசத்தலான ஆஃபரில் பார்க்குறது டாட்டா நேனோங்க. டாட்டா நேனோ ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரே ஓனர். இது வந்து ஒரு லோக்கல் நம்பருங்க, திருப்பூர் நம்பர் தான். ஏகப்பட்ட பேர் வந்து ஓட்டி பழகிறதுக்கு நேனோ கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிடைக்கும். அந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், பூரா லெதர் சீட்டுங்க. இன்றைக்கி இந்த சீட் போடுற மாதிரி இருந்தாலே இன்றைக்கி எட்டு ரூபா பத்து ரூபா வரும். ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பாடியில் அங்கங்கே சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்கும். நாலு டயர் ஏவரேஜாக எண்பது பர்சன்ட் இருக்கும். ஏசி பக்காவாக இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க. பாருங்கள், எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியிலலாம் ஒன்றே கால் ரூபா அந்த ரேஞ்சு கேட்டுருக்குறாங்க. நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசுல நீங்கள் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான். நேரில் வாங்க, என்னால் எவ்வளோ கைமணி எடுத்து தரணுமோ எடுத்து தந்துடலாம்.
வெளியூர்லேருந்து பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்புத்தூர் நம்பருங்க. இந்த வண்டி ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோவில் வந்திருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வீடியோவில் நான் வந்து ப்ரைஸ் லெஸ் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸ் லெஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்புத்தூர் நம்பருங்க. நாலு power window, power steering, A C வர டைப்பு, பிளாக் இன்ஜினுங்க. நாலு டயர் அறுபது பர்சன்ட் இருக்கும். இந்த இண்டிகா வந்து ஒரு காலத்தில் எத்தனையோ பேரை வந்து பார்த்திங்கன்னா வாழ வச்சுட்டு இருந்தது இந்த இண்டிகா. இன்றைக்கி வந்து அது யாரும் வந்து நம்ம அதை வந்து அதிகமாக வந்து நம்ம அதை வந்து நம்ம நினைக்கிறது இல்லை. எல்லாம் இன்றைக்கி எத்தனையோ வந்து புது விதமான வண்டி வந்தங்காட்டி இந்த வண்டி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் கம்மியாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு நடுத்தர ஃபேமிலிக்கு இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே அமையாதுங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோக்கா செலவு வண்டி வைக்காது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு கோயம்புத்தூர் நம்பர், மூணே ஓனருங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இன்றைக்கி கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான். இந்த வண்டிக்கும் லோன் அவைலபிள் இருக்குது லோக்கல் நம்பருக்கு. வாங்க, வெளியூர்லேருந்து வரவங்க டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சவுலட் பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டே ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் நம்பர் தான், கோயம்புத்தூர் நம்பர் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுலட் பீட்டை பொறுத்தளவு இன்றைக்கி டீசல் வந்து இருபத் இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. இது நாலு டயர் உங்களுக்கு நாலு அலாய்ஸ் வந்துடும். நாலு டயர் ஏவரேஜ் ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கும். உள்ள லெதர் ஷீட்டுங்க, ஏசி, வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்று ஐம்பது அந்த ரேஞ்ச் வரைக்கும் கேட்பாங்க. நாம் கொடுக்குற ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு எங்களால் எவ்வளோ கைமணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான். இன்னும் நேரில் வாங்க, நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி எடுத்து தரணுமோ எடுத்து தந்துடலாம். இந்த வண்டிக்கு டீசல் ஃப்ரீ இருக்குது. லோக்கல் மெம்பராக இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு லோன் ஒரு ஐம்பது ரூபா லோன் போட்டு கொடுத்துடலாம். விலை தேவைப்பட்டேன்னா கூப்பிடுங்க. வணக்கம் மக்களே. வணக்கங்க. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது பார்க்குறது ஆம்னிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண் ரெண்டு ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆம்னி கேட்டிருந்தீங்க. போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி கொடுத்துருந்தோமுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஆறு கொடுத்துருந்தோம். பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பதினொன்று, இன்ஜின் தெளிவாக இருக்கும், லெதர் ஷீட்டுங்க, எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கணும். இன்டீரியர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு பேர் வந்து போகிறதுக்கு அருமையாக இருக்குங்க வண்டி. நிறைய பேர் ஆம்னி கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கோசரமே வந்து போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு டயர் ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது பர்சன்ட் தெளிவாக இருக்குங்க. பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி மா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்றைக்கி ஒன்றே முக்கால் ஒன்று ஐம்பது வரைக்கும் மார்க்கெட் போயிட்டுருக்கு. வாங்க, நம்ம ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது பார்க்குறது பார்த்திங்கன்னா ஃபியட் ஃபுன்டோங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனருங்க. T N fifty seven fancy number double seven double ஜீரோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்விஃப்ட் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி நாலு ரூபா நாலரை லட்சம் ரூபா வருங்க. இது வந்து சேம், அதாவது சேம் ஸ்விஃப்ட் இன்ஜின் தான். ஃபியட் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டாடா இன்ஜினை வந்து கொடுக்குறாங்க.
பாடி லைன் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு நாலு அலாய்ஸ் வந்துடும். நாலு டயருமே உங்களுக்கு எண்பது பர்சன்ட்டுங்க. வண்டி இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. ஏசி நல்லா இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா மூணேகால் ரூபா ரூபா போயிட்டுருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, இன்னுமே ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமர் யாராச்சும் இருந்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அடுத்த அசத்தலான ஆஃபரில் அடுத்தது கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட்டுங்க. அசன்ட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர் தான். ரெண்டாயிரத்தி நாலுங்க, ரெண்டே ஓனர், டீசல் சிஆர்டி இன்ஜினுங்க. பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஒரு துளியும் கூட ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவும் இருக்காது. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு சீட் கவரெல்லாம் புதுசுங்க. ஏசி பக்காவாக இருக்கும். ஒரிஜினல் சோனி செட் இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அசன்ட்டெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி யாருமே அதை நான் வந்து லைக் பண்ணுறதில்ல. வண்டி பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்குங்க. டீசலுக்கு நல்ல மைலேஜ் இருக்கும். பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் அதெல்லாம் அதை வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே நீங்கள் புக் பண்ணிக்குவீங்க, எடுத்துக்குவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுறது இது எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் மட்டும் தான் இருக்குது. இன்ஜின் தெளிவாக இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, நம்மளால் எவ்வளோ கைமணி பண்ணி எடுத்துறவோ எடுத்து கொடுத்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் கரண்ட்டுங்க, ஜெட்டெக்ஸைங்க. ஜெட்டெக்ஸைனா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, டபுள் ஏர் பேக்குங்க, ஏபிஎஸ்ஸுங்க, ஆட்டோமேட்டிக் ஏசி. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு டூம் வந்து உங்களுக்கு புதுசு போட்டிருக்கிறாங்க, கஸ்டமர் போட்டிருக்கிறாங்க. இதில் அஞ்சு அலாய்ஸ் வந்துடும். அஞ்சு டயருமே உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும். உங்களுக்கு லெதர் ஷீட் வந்துடும். இது வந்து டாப் வேரியண்ட்டுங்க. அதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு எல்லா விதமான ஆப்ஷனும் வந்துடும். Power steering, power window, A B S, air பேக்குங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி, லெதர் சீட்டு, அஞ்சு அலாய்ஸ் வந்துடும். அஞ்சு டயர் எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுங்க. இது பெட்ரோல் வேரியண்ட்டு ஜெட்டெக்ஸை. இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டே கால் ரூபா ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். பாருங்கள் எப்படி வண்டி எக்ஸ்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா வரைக்கும் இன்றைக்கி கேட்டுருக்குறாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து நம்ம கம்மி பண்ணி மக்களுக்கு எப்படி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. இந்த மாதிரி பெனிஃபிட் எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வாங்க, இன்னுமே நம்மளால் எவ்வளோ கம்மி எடுக்குமோ எடுத்து தந்துடலாம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அடுத்தது வந்து பார்க்குறது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டவேராங்க. சார்லட் டவேரா ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ஓனர்ஷிப்பில் வந்துருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ போர்டு வண்டி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்சூரன்ஸ் வந்து வந்து இன்றைக்கி போட்டுருவாங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து இப்போ போட்டுருவோம். ரெண்டு டேக்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் விசாரிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன ரேட்னு பாருங்கள். இன்டீரியர் பாருங்கள், தெளிவாக இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் விலை சொல்லிடுவோம். நம்ம கொடுக்குற ரேட் ஆறு நாளைக்கு கொடுக்க முடியாதுங்க.
ஏகப்பட்ட பேர் வந்து டவேரா கேட்குறாங்க. நல்ல மைலேஜ் இருக்குது, உங்களுக்கு இன்ஜின் ஒர்க்கே வராது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அதனால தான் டவேரா வந்து விரும்புகிறாங்க. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தெளிவாக இருக்கும். இன்றைக்கி டவேரா வந்து எடுக்கிறதுக்கு ஒரே காரணம் இன்ஜின் ஒர்க் வராது, நல்ல மைலேஜ் இருக்குங்க. இன்றைக்கி பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் இன்றைக்கி மைலேஜ் இன்றைக்கி தரக்கூடிய வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு டேக்ஸ் மட்டும் பெண்டிங், இன்சூரன்ஸ் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் யாருமே கொடுக்கூடாத விலை தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கொடுக்க போகிற ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம். வாங்க, இன்னுமே எங்களால் எவ்வளோ கைமணி பண்ணி எடுத்து தர முடியுமோ எடுத்து தந்துடுறோம். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. நம்ம அசத்தலான ஆஃபரில் அடுத்தது பார்க்குறது மகேந்திரா லான்சருங்க. ரெண்டாயிரம் மாடலுங்க. உங்களுக்கு இருபத்தொம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. இருபத்தொம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டுங்க. நாம் ஏகப்பட்ட வண்டி லான்சர் கொடுத்துட்டோம். இன்றைக்கி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வண்டி விரும்பி எடுக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் ஃபுல் மாடிஃபை பண்ணி வச்சுக்கிறாங்களேங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி தரமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி இருபத்தொம்பது ரூபாய்க்கு கரண்ட்டு, டீசல் வேரியன்ட் வந்துடும். இன்றைக்கி இந்த வண்டி ஒன்றாயிரம் ரூபா ரெண்டு ரூபா சொன்னாலும் விற்குமுங்க. அந்த வண்டிக்கு வந்து ஒரு விலையே இல்லை. ஆனால் நாம் அப்படி சொல்ல மாட்டோம். நாம் வந்து கரெக்டாக கொடுக்குற விலையை தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எக்ஸ்டீரியர் பாருங்கள், நாலு டயருமே எண்பது பர்சன்ட்டுங்க. ஏசி பக்காவாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரண்ட் ரெண்டு டயர் எண்பது பர்சன்ட்டுங்க. இன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தொண்ணூத்தையாயிரம் ரூபா தான் நம்ம கேட்குறோமுங்க. நேரில் வாங்க, அதிலிருந்து பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர்லேருந்து வாங்க, டீசல் பண்ணி ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்கள்.